தொடர் கனமழை, நிலச்சரிவு போன்ற இயற்கை பேரிடர்களால் பல்வேறு பகுதிகளில் உள்ள மக்கள் அவதியடைந்துள்ளனர். நேபாளத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவில் சிக்கி இதுவரை 14 பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த 4 நாட்களாக பெய்து வரும் தொடர் மழையால் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தாழ்வான பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. மேலும் பல இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இதில் 14 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் மேலும் 9 பேர் மாயமானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பொதுமக்களை மீட்கும் பணியில் பேரிடர் மீட்புப் படையினர் ஈடுபட்டு வருகின்றனர். மும்பையில் பெய்யும் தொடர் கனமழையால் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கியுள்ளது. பொதுமக்களுக்கு ஏற்பட்டுள்ள குடிநீர் பற்றாக்குறையை தீர்க்கும் வகையிலும் மக்களை மகிழ்விக்கும் விதமாகவும் மும்பை, தானே, பால்கர், நவி மும்பை, ராய்கட் ஆகிய உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று காலை முதல் பலத்த மழை பெய்தது. தொடர்ந்து சாலைகளில் நீர் தேங்கியுள்ளதால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு உள்ளாகினர். மேலும் தண்டவாளங்களிலும் தண்ணீர் தேங்கியதால் ரயில் சேவையும் பாதிக்கப்பட்டுள்ளது.